எதிர்நீச்சல் சீரியல் நடிகை கார் விபத்தில் சிக்கி திடீர் பலியா வெளியான அந்த அதிர்ச்சி செய்தி கண் கலங்கி நிற்கும் Tamil Cinema திரையுலகம். Sun tv யில் இதனால மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த மிக முக்கியமான சீரியல் எதிர்நீச்சல். Sun tv யில் எத்தனையோ சீரியல் ஒளிபரப்பானாலும் எதிர்நீச்சல் சீரியலுக்குன்னு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் Sun tv யில் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பை ரொம்ப அழகா பூர்த்தி பண்ணியிருக்கு இந்த சீரியல். ஒவ்வொரு சீரியலும் எப்போ பார்த்தாலும் மாமியார் மருமகளுக்குள்ள இருக்கிற சண்டைகளை வெளிப்படுத்துற மாதிரியே தான் சீரியல் இருக்கும். ஆனா Sun tv ஒளிபரப்பாகக்கூடிய இந்த எதிர்நீச்சல் சீரியல் அப்படி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இன்னும் தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பெண்களை ஆண்கள் அடிமையா தான் பயன்படுத்துறாங்க. வீட்டு பெண்களை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள போட்டு பெண்களுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட பெண்களுக்கு எதிராக ஆண்கள் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான மோசமான செயல்களை பெண்கள் எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி பெண்களும் உயர்ந்து நிக்கலாம், பெண்களும் யார் நம்பியும் இல்லாம அவங்களும் தானாவே முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு பயங்கர கதைக்களத்தை கொண்ட சீரியலா அமைச்சிருக்கு எதிர்நீச்சல். இந்த சீரியலோட இயக்குனர் இந்த சீரியலை அவ்வளோ அழகா வெளிப்படுத்தி இயக்கிட்டும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் இந்த அளவுக்கு சிறப்பா அமைஞ்சதுக்கு காரணம் ஒண்ணு கதைக்களம், இன்னொன்னு இந்த கதைக்கு ஏத்த மாதிரி கதாபாத்திரங்களை ரொம்ப அழகா சூஸ் பண்ணியிருக்காரு. இதுல மிக முக்கியமான கதாபாத்திரம் வில்லன் கதாபாத்திரம் ஆதி குணசேகரன். அதுல ஆரம்பத்துல மாரிமுத்து அவருடைய மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தினாரு. ஆனா அவரு திடீர்னு இறந்து போனதுக்கு பிறகு அவருடைய கேரக்டர்ல இப்போ ஆதி குணசேகரனா நம்ம வேலு ராமமூர்த்தி நடிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற முக்கியமான 4 பெண்கள், ஒண்ணு ஈஸ்வரி கதாபாத்திரத்துல கனிகா நடிக்கிறாங்க. அதே மாதிரி ரேணுகா, நந்தினி, ஜனனி. இதுல ரேணுகா கதாபாத்திரம் மிக மிக முக்கியமான கதாபாத்திரம். பார்க்கறதுக்கு அப்பாவியா இருந்தாலும் ரேணுகா பண்ணக்கூடிய சில விஷயங்கள் மக்களுக்கு மிகவும் பிடிச்சு போயிடுச்சு. ரேணுகா கதாபாத்திரத்துல நம்ம Priyadharshini நடிக்கிறாங்க. இவங்க ஆரம்பத்துல ஒரு தொகுப்பாளியா இருந்தாங்க. அதன் பிறகு இவங்க சில சீரியல்கள் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை நட்சத்திரமா இருக்கும்போதே இவங்க Cinema ல அறிமுகமும் ஆயிட்டாங்க. ஆனா இத்தனை வருடமா Cinema ல அவங்களுக்கு கிடைக்காத ஒரு முக்கியமான பேரு இப்போ ரேணுகாங்க கதாபாத்திரத்து மூலமா தமிழ்ல அவங்களுக்கு பயங்கர ஒரு கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு. இதன் மூலியமா மக்கள் அவங்கள ரேணுகாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட Priyadharshini இந்த சீரியல்ல அவங்களுடைய உச்சபட்ச நடிப்பை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதனாலேயே மக்களுக்கு இப்போ Priyadharshini ய ரொம்ப பிடிச்சு போச்சு. சொல்லப்போனா இது வரைக்கும் டிடி தான் பார்த்துருந்தவங்க இப்போ அவங்களுடைய அக்காவான Priyadharshini ய தூக்கி தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட மிக முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கக்கூடிய Priyadharshini தான் திடீர்னு இப்போ கார் விபத்துல சிக்கியிருக்காங்க. ஸோ Priyadharshini எப்போதுமே அவங்களுடைய வீட்டிலேருந்து இந்த ஷூட்டிங் நடக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கார்ல தான் வருவாங்களாம். ஸோ அவங்களுடைய சொந்த கார்ல வந்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அதன் பிறகு போயிடுவாங்க. எப்போதுமே ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள ஷூட்டிங்கை ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள்ல அங்கேயே ஒட்டுமொத்தமாக எடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நேற்று தினமும் அடுத்து ஒரு வாரத்துக்கு தேவையான ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக அவங்கள சென்னையில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ Priyadharshini எப்போதும் போல அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சீரியல் நடிக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து இப்போதைக்கு எதிர்நீச்சல் சீரியல்ல அவங்களுடைய கணவன்கள் எல்லாரும் பெண்கள் பண்ணக்கூடிய இந்த ஹோட்டல் பிஸ்னஸை அடிச்சு நொறுக்கி பெண்களை பழையபடி வீட்டில் போட்டு முடக்கி வைக்கணும், அப்போதான் நம்ம அண்ணன் வெளில வருவாரு அப்படிங்கிறதுக்காக இப்போ பெண்கள்கிட்ட பிரச்சனை பண்ற மாதிரியான ஒரு விறுவிறுப்பான கதைக்களம் போயிட்டு இருக்கு. இதுல அடிதடி சண்டைலாம் நடக்குது. அதுல ஆண்கள் பெண்களை அடிக்கிற மாதிரியான சீன் தான். அதுல குறிப்பா ஞானம் அப்படிங்கிற ரேணுகாவுடைய கணவர் ரேணுகாவை போட்டு அடிக்கிற மாதிரியான சீன் அமைக்கப்பட்டிருக்கு. அதுலதான் நம்ம ரேணுகாவை தாக்கும்போது திடீர்னு ரேணுகா தடுமாறி அதை தடுக்கும் போது கீழே விழுந்திருக்காங்க. கீழே விழுந்ததுல ரேணுகா பக்கத்துல இருந்த கல்லுல விழுந்ததுனால அவங்களுடைய தலையில பலத்த காயம் ஏற்பட்டு பயங்கர ரத்தம் போய் அங்கேயே மயங்கி விழுந்திருக்காங்க. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச பல குழுவினர் உடனடியாக அவங்கள அங்கிருந்து மீட்டு மருத்துவமனைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. மிக மிக ஒரு மோசமான நிலைமையில தலையில அடிபட்டதன் காரணமா மருத்துவமனையில ரேணுகா இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்க செய்தி எதிர்நீச்சல் சீரியலையும் Sun tv மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.